பாதத்தால் புலி இழப்பி என் திமிலுக்கு
NPR அருள் மணிக்குமார் அவர்கள் காலை தயாரிப்பட்டுக் கொள்கிறார்.
அண்ணே காலை சுவே.
Time starts now.
கவனம் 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 சரியா கவனம். என்ன கேட்ட தாண்டி போயிட்டு இருக்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை சிவகங்கை மாவட்டம் சாத்தா சங்கைய கல்மேனி அம்மன் துணையோடு நல்ல நாடு செந்தில் முருகன் கொடி காலை. அந்த காலையை கட்டித்தரவும் நேர்த்தவும் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் சித்தாத்தூர் NSK Nambisamy குழு துடிப்புடன் ஆடிக்கொண்டிருக்கிறது.
ஆடிக்கொண்ட வீரர்கள்
மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறவா?
சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
NSK Nambisamy குழு வீரர்கள் பெருமை சேர்க்கிறவா? செந்தில் முருகன் கொடி காலை பெருமை சேர்க்கிறவா?
ஆற்றமிக்க காளையா ஒரு காளையா கட்டுடைய மேனியா ஐயன் வளர்த்த காளையா
அறிவுமிக்க வீரர்களா? ஒன்பது வீரர்களா? கருணை நாயகனா? ஐயா தந்த வீரமா? எங்க பார்த்த கை தட்டுங்கள், சீட்டி எறியுங்கள், ஆரவாரம் செய்யுங்கள். உங்களது கரகோசை வீரர்கள்.
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நைத்தாம்பட்டி கிருஷ்ண பகவான் கோயில் காலை வாடிவாசல் உணர்ந்தனை.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அந்த காலையை அடக்குவதற்கு கண்டனூர் இளைஞரணி குழு வீரர்கள் உடனடியாக மைதானத்துக்கு வந்துருங்க.
ஒரு உள்ள வந்துருங்க, உள்ள வந்துருங்க. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆற்றம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட ஒரு காலையா ஒன்பது நண்பர்களா கட்டுடைய வேலியா கரிங்குயில் நாயகனா ஐயன் வளர்த்த காலையா ஐயா தந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களே உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் உறவேட்டால் ஆள் பெண்கள் உறவேட்டால் காலை சதுராடு, ஆண்கள் விசிலடித்தால் வீரர்கள் கூச்ச விடுவார். பெண்களின் குலவை சத்தமா ஆண்களின் விசில் சத்தமா இதை பொறுத்திருந்து பார்ப்போம். வீரர்களே உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆற்றம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட ஒரு காலையா ஒன்பது நண்பர்களா கட்டுடைய வேலியா கருங்குயில் நாயகனா ஐயன் வளர்த்த காலையா ஐயா வீரமா ஒன்பது நண்பர்களா.
ஒரு காலையா ஒன்பது வீரர்கள் மதுரை மாவட்டத்தில் பெருமை சேர்க்கிறவா? சிவகங்கை மாவட்டம் நல்ல நாட்டுக்கு பெருமை சேர்க்கிறவா? மதுரை மாவட்டம் சித்தாத்தூர் NSK Nambisamy குழு வீரர்கள் பெருமை ஒரு காலையா உங்கள்
ஒன்பது நண்பர்களா வீரர்கள் ஊக்கம் மருந்து
கண்களுக்கும் இருந்து
ஆட்டம் ஊக்கம் மல்லி தந்திரா ஒரு காலையா கட்டுரை வேலையா ஐயன் வளர்த்த காலையா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டம்
வெற்றி பரிசை நிலைநாட்டிட 9 வீரர்களா கருமையை நாயகனா ஐயா தந்த வீரமா களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா இல்லை வேங்கைக்கா பார்த்துவான்
களம் காலைக்கு கீழே பொறுத்திருந்து பார்ப்போம். பெண்கள் உறவிட்டால் காலை சதுராடு
நாங்கள் விசாரித்தால் வீரர்கள் வெற்றி சொல்வார்கள். எங்க பார்க்கலாம்?
களம் காலைக்கு சீட்டி அடியுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
இல்லை வேங்கைக்கா கை கட்டுங்கள், சொல்லுங்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையில் சிறந்த காலை, துடிப்பான காலையா.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், துடுப்பு மிக்க 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். எங்க பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்டம் நல்ல நாடு செந்தில் முருகன் கொடி காலைக்கு பெருமை சேர்க்கிறவா? மதுரை மாவட்டம் சித்தாக்கூர் NSK நொண்டிச்சாமி வீரருக்கு பெருமை சேர்க்கிறவா?
நண்பர்களுக்கு ஆற்றல் மிக்க காலையா.
வீரர்களா ஒரு காளையா 9 வீரர்களா? இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நைத்தான்பட்டி கிருஷ்ணபகவான் கோவில் காளை. அந்த காலை கட்டிடுவதற்கு கண்டலூர் இளைஞர் அவர்கள் தயார் ஏற்படுத்திக் கொண்டு உடனடியாக மைதானத்துக்கு வந்துங்க. உங்களது கரத்தை வீரர்கள் ஊக்கம் வந்து உங்கள் கண்களுக்கும் இருந்து மாநில உரிமையாளர்களே, ஆடுபடி வீரர்களே, ராமநாதபுரம் மாவட்டம் நயினார்கோவில் ஒன்றியம் கோட்டையோடி மஞ்சள் தற்சமயம் ஆடிக்கொண்டிருக்கிறார். மதுரை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் நல்லேந்தநாடு செந்தில் முருகன் துணையோடு கொடிக்காலை. அந்த காலையை கட்டிடுவதற்கு மதுரை சித்தாக்கூர் NSK நொண்டிச்சாமி வீரர்கள். மாடு மாடு காலப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவேற்றது. 5 நிமிடங்கள்.
மேமங்கலம் கவுன்சிலர் கண்ணன் மச்சான் அவர்களை வருக வருக என வரவேற்கப்படுகிறது. கண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறது. ஒற்றை கிழவம் வெட்டி இட்டு இரட்டை பதத்தை கொம்பில் சொய்யி மூன்று வர்ணத்தில் பட்டை அடித்து நான்கு கால்களில் சந்தன வழி தெளித்து ஐந்து விரல்களால் மேல் எங்கும் வர்ணம் பூசி வந்த காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை 6 நாள் விரதம் இருந்து 7 வர்ணத்தில் உடை அணிந்து 8 திக்கும் உள்ள தெய்வத்தை வணங்கி 9 கரம் ஒன்றிணைத்து 10 விரல்களை ஒன்றிணைந்து குல தெய்வத்தை வணங்கி வந்த 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா? இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியில புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? இல்லை அந்த காளையை எப்படி பிடித்தே தீர்வோம் என்ற வீரர்களின் ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவில் உறவாடும் வீரனுக்கு திமில் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சித்தாக்கூர் NSK Nondichami வீரர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நைத்தாம்பட்டி கிருஷ்ணபகவான் கோயில் காலை தயார்நிலைப்படுத்திக் கொள்ளுங்க. அந்த காலை கண்டது கண்டது இளைஞரணி குழு உடனடியாக மைதானத்துக்கு வாங்க. அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு இடைவலசை MPR கருப்பு மணிக்குமார் அவர்கள் காலையை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, 7 வர்ணத்தில் சூட்டிய வடக்கையிலும் உன்னை பின்தொடர, விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளை முறுக்கேற்றி பூச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி இழப்பி, என் திமிலுக்கு நீயே திமிரென ஆடுகின்ற காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மதுரை மாவட்ட சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமா பெரும் பெரும் சேர்த்துக் கொண்டிருக்கின்ற நல்ல செந்தில் புள்ளிகாலை பெருமைக்கிறவா? மதுரை மாவட்டம் சித்தார்த்த NSK Nondisamy குழு வீரர்கள். எங்க
அள்ளி மலரெடுத்து அசராது நான் கொடுக்க, சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்ற சொல்லுக்கு இணங்க அந்த அடைக்கலம் காத்த ஐயனார் அருளால ஆடுது பாரு திருத்தேரு. ராமநாதபுரம் மாவட்டம் நயினார்கோவில் ஒன்றியம் கொட்டகுடி மண்ணுதான் எங்க ஊரு. அந்த ஐயனார் அருளால் ஆடுது திருத்தேரு. அதை கண்டு மிரண்டு போய் நிற்குது வாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையின் ஆட்டமா இல்லை திமிர் கொண்ட காளைகளின் ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
sivagangai மாவட்டம் சந்தையா கல்மேனி அம்மன் துணையோடு கல்லேந்திராடு செந்தில் கொடி காலை பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் சித்தாபுரி NSK Palaniswami வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய கண்டனூர் இளைஞரணி குழுவினர் உடனடியாக மைதானத்துக்கு வந்துருங்க. அதே மாதிரி அந்த காலையின் உரிமையாளர் நைத்தாம்பட்டி கிருஷ்ணபகவான் கோவில் காலை மைதானத்துக்கு வெளியே கொண்டாந்துருங்க. கைதட்டுங்கள், சீட்டி அடிகள், ஆறு செய்யுங்கள்.
ஈட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
உங்கள் கண்களுக்கும் இருந்து
பெண்கள் உலகிட்டால் காலை கல்யாடும், ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
பெண்களின் குலவை சத்தமோ
ஆண்களின் விசில் சத்தமாய பொறுத்து இருந்து பார்ப்போம்.
நீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்கம் அருந்து
உங்களது கரவோசை ஆற்றல் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
ஒரு காலையா
9 வீரர்களா, அறிஞர் நாயகர்களா,
கட்டுடைய வேணியா ஐயன் வளர்த்த காலையா
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
10 நிமிடம், கடைசி 10 நிமிடம், கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடங்கள் உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம். கடைசி 10 நிமிடங்கள்.
அந்த 10 நிமிடத்தில் வரலாறு படைக்க போவது ஒரு காளையா 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உள்ள வந்துருங்க தம்பி, ரோடு உள்ள வந்துருங்க, உள்ள வந்துருங்க. அப்படியே ரவுண்ட்ல வந்து உட்காருங்க. வாங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கமருந்து
வீரர்களின் ஊக்கம் அருந்து பண்ணையில் படுத்திறங்கி நீர் ஒளித்து திமிலேறி வந்த காளைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
கண்ணையா திண்ணையா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
அதை குற்றம் என்றால் தெரித்தனமா? அப்படி உள்ள வந்துருங்க, உள்ள வந்துருங்க.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிது பயமில்லை.
எத்தனையோ ஆட்டங்கள் கொண்டாலும்
ஓய்ந்தடையா ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மாரட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விரட்டம்.
மஞ்சி விரட்டா நெஞ்சிக்கு வடவடக்குது.
கொட்டக்குடி மண்ணிலே காலையும் பிரிந்திருக்கின்றது, வீரர்களும் துடிதுடிக்கின்றார்கள்.
அண்ணா, அந்த காலை எடுத்து மாத்த வந்துருங்க.
நைத்தாம்பட்டி கிருஷ்ணபகவான் கோயில் காலை ஆடிவாசல் கொண்டாந்துருங்க. அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் இளைஞர் வரிசை NPR கருப்பு மணிக்குமார் ஒரு காலை தயாரிப்படுத்திக் கொள்ளுங்க.
அண்ணே, காலை சூரிய உள்ள வந்து நிக்கிற காலையா?
எங்க பாருங்க? ஒரு ஆள்
உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்கம் மறந்து.
எங்க பார்ப்போம், எங்க பார்ப்போம், எங்க பார்ப்போம்? கை தட்டுங்க. எங்க எங்க மாடு விடுங்க, மாடு விடுங்க, மாடு விடுங்க.
மாடு
இல்ல
தம்பி வாங்க
மாடு விடுங்க. சேஃபா இருங்க, சேஃபா சேஃபா.
தற்பொழுது ஆடிய ஆட்டம்
மொத்தமே மாடு நடைபெற்ற சுற்றில் மதுரை மாவட்டம் சித்தார்பூர் NSK Nondisamy கோயில் அறிவிக்கப்படுகிறது. ஆனால் பரிசு.
ஆடிய ஆட்டத்தில் வீரர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. பரிசு. அடுத்த மாடு வாங்க சொல்லுங்க.